சூற விட்டானுங்க. யார்கிட்ட கொடுக்கறதுக்கு வாங்கின நீ ஐம்பது லட்சம் கையெழுத்து? ஐயாயிரம் பேர் கூட கையெழுத்து போடல. நாங்க பிரதமர்கிட்ட கொடுப்போம்னு சொல்லிட்டு மாநாட்டுல எல்லாத்தையும் கீழே போட்டானுங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்க பாருங்க. அஞ்சு சவரன் நகையை கொண்டு போய் உடனே வைக்கணும், நாங்க வந்த உடனே தள்ளுபடி பண்றோம்ட்டு அவன் பேச்ச கேட்டு கொண்டு போய் வச்சானுங்க. திருப்பவே முடியல. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னா யாருக்கு? பெண்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆயிரம் கொடுப்போம், மாசம் மாசம் ஆயிரம் கொடுப்போம்னா. ரெண்டு பேரு கிளம்பி போறாங்க. ஒரு பாட்டி கூப்பிடுது, எங்கடி போறீங்க? இந்த மாசமான ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அது வாங்க போறோம், நீ வரலையா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த பாட்டி சொல்லிச்சு, நான் என்னைக்கு மாசம் ஆகுறது, நான் என்னைக்கு ஆயிரம் வாங்குறதுன்னு. ஆயிரம் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, குடு. அதுல என்ன தகுதி வாய்ந்த பெண்களுக்கு தான் கொடுப்பேன்னா தகுதி எப்படி பாக்குற? திமுக காரனான்னு பாக்குறியா? அதான் தகுதியா? எங்க அம்மா ஆட்சியில இருக்கும் போது ரெண்டு கோடியே பத்து லட்சம் ரேஷன் கார்டுக்கும் அத்தனை பேருக்கும் அம்மா கொண்டு வந்த திட்டங்களை அள்ளி கொடுத்தார்கள். எங்களுடைய எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போது பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், அஞ்சு ஐநூறு ரூபாய் தாள அத்தனை பேருக்கு அள்ளி கொடுத்தாரு. நாங்க முகம் பார்த்து நல்ல விஷயம் இல்லை, தொகுதி வாய்ந்தவங்களுக்கு தான். இந்த வெள்ளத்துக்கு இன்னும் நிவாரணம் கொடுக்கல. நாங்க இப்ப கொடுப்போம், அப்ப கொடுப்போம், அப்புறம் கொடுப்போம்னு. அம்மா ஆட்சியில இருக்கும்போது வெள்ளம் வந்ததுக்கு அத்தனை பேருக்கு ஐயாயிரம் ரூபாய். வீட்டுல தண்ணி வராதவெல்லாம் வெளியில இருந்து தண்ணி தூக்கி வீட்டுக்குள்ள ஊத்திட்டு எங்க வீட்டுல கூட தண்ணி வந்துருச்சு. ஐயாயிரம் ரூபாய் குடி. இன்னைக்கு என்ன அலங்கோலம் பண்ணி வச்சிருக்க? கீழ் வீடு ஃபுல்லா முழுகி போச்சு. நான் வேளச்சேரியில கூட்டம் பேசினேன், தலைவர் பிறந்தநாள் கூட்டம். அப்ப அங்க போய் கேட்கிறேன், எல்லாருக்கும் நிவாரணம் வந்துருச்சுங்களான்னு. எங்க கீழ் வீடெல்லாம் மூழ்கி போச்சுங்க. வாஷிங் மிஷின் போச்சு, பெரிய டிவி போச்சு, ஃப்ரிட்ஜு போச்சு, கட்டில் போச்சு, எல்லா எலக்ட்ரானிக் கூட்ஸும் போயிடுச்சு.
நாங்களே மாடியில மொட்டை மாடியில போய் நின்னோம், மூணு நாளா சோறு தண்ணி இல்லாம. அப்ப ஆறாயிரம் உங்களுக்கு தானே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்லுது, கீழ் வீட்டுக்காரங்களுக்கு கிடையாதான், மேல் வீட்டுக்காரங்களுக்கு தானா. கீழ் வீட்டுக்காரங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவங்க அரசாங்கத்துல உத்தியோகம் பண்றவங்க. அரசாங்கத்துல உத்தியோகம் பண்றவன்னு பார்த்து வெளில வராம இருக்குமா? எங்க அம்மா கொடுத்த பணத்தை கருணாநிதி வாங்கல, கோபாலபுரத்துல ஐயாயிரம் ரூபாய் வாங்கினீங்களா? மறந்து போச்சா? நீ இன்னைக்கு ஏழைங்களுக்கு உதவி செய்யணும்னா உங்களுக்கு கசக்குது. ஆனா மொத்த பணத்தை அடிக்கிறானுங்க. இந்த பழனிவேலு தியாகராஜன் சொல்றாரு, அவர் தான் முப்பதாயிரம் கோடி சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் எங்க வைக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறானுங்க. அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அது பொய்யா இருந்தா அந்த ஆளை தூக்கி மந்திரி பதவி விட்டு தூக்கி இருக்கணும். நீ நிதி அமைச்சர்ல இருந்து தூக்குன. எங்க அம்மா ஆட்சியில தவறா ஒருத்தன் தகவல் சொல்லிட்டு இருக்க முடியுமா? நண்பர்களே, இங்க செங்கல்பட்டுல ஒரு கூட்டம், ஒரு மந்திரி, நான் பேர் சொல்லல, அவரோட நானும் கூட்டம். அவர் அரசாங்க வண்டியில தான் வந்திருக்கிறாரு. அன்னைக்கு காலையில தலைமை கழகத்துல ஏதோ ஃபங்க்ஷன், அதுக்கு அவர் வந்திருந்தாரு அந்த மந்திரி. அவர்கிட்ட நம்ம கட்சிக்காரர் கேட்கிறாரு, எந்த தொகுதி தான்? திருவிகிரி தொகுதி. ஆனா வந்து கொஞ்சம் நன்றி சொல்லிட்டு வாங்கண்ணே அப்படின்னாங்க. அதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? என் மூஞ்சிக்கா ஓட்டு போட்டாங்க, அம்மாவை பார்த்து தானே ஓட்டு போட்டாங்கன்னு அவரு. அது கரெக்டா பாயிண்டா எடுத்துட்டு போய் அம்மா வீட்டுல போய் சொல்லிட்டாங்க. இவர் அங்க கூட்டம் பேசிட்டு கீழே இறங்குறாரு, காரை காணோம். பிஏவை பார்க்கிறாரு, பிஏவையும் காணோம். கூட்டம் தலைமையை பார்க்கிறாரு, தலைமையும் காணோம். இவர் பெப்ப நின்றுட்டு பஸ்ஸை பிடிச்சி வீட்டுக்கு வந்தாரு. அதுதான் அண்ணா திமுக ஆட்சி. அது மந்திரியா இருந்தாலும் தப்பு செஞ்சா எந்திரி. ஒரு எரும மாட்டு பய செந்தில் பாலாஜிய இன்னும் ஜெயிலுக்குள்ள மந்திரியா வச்சுக்கிட்டு இருக்கிற நீ.
எப்படி நீ வச்சிருக்கலாம்? இந்த பொன்முடி மேல கேஸ், மந்திரி பதவி போயிடுச்சு. இவனை ஏன் மந்திரியா வச்சிருக்கிற? என்ன அவன் தான் கறந்து அள்ளி வீசிட்டான். அவன் மந்திரி பதவியை எடுத்தாச்சுன்னா அவன் சொல்லிடுவான் உண்மை ஃபுல்லா, உண்மை பூரா சொல்லிடுவான். சொல்லிட்டான்னா மாட்டிப்பானுங்க இவனுங்க. அடுத்த பத்தாவது நிமிஷம் இந்த திமுக அரசாங்கம் கலைக்கப்படும் நண்பர்களே. அந்த அந்த அளவுக்கு ஊழல், சாதாரண ஊழல் இல்லை. இந்த ஒரு ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார். எதுக்கு போயிருக்கிறாரு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? ஸ்பெயினுக்கு போயிருக்கிறாரு. எதுக்கு போயிருக்கிறாருன்னு தெரியுமா? ஈர்க்கிறதுக்கு, முதலீட்டு ஈர்க்க. போன வாரம் தான் முதலிய முதலீ முதலீட்டாளர் மாநாடு நடத்தீங்க. அப்புறம் என்ன இந்த வாரம் ஸ்பெயின்ல அந்த மாநாட்டுக்கு ஒரே ஒருத்தன் தான் வந்திருக்கிறான். அவன் எவ்வளவு கோடியில பிசினஸ் பண்றான்னா நானூறு கோடி ஒப்பந்தம். ஏண்டா இங்க வந்தவன் ஆயிரம் கோடின்றான். இந்த ஆட்சி மிளகாத்தூள் அவன் ஆயிரம் கோடிக்கு ஒப்பந்தம் போட்டிருக்கான். நீ அங்க போயிட்டு நானூறு கோடி கூட நிறைய பேர் இருக்கிற மாதிரி காமிச்சாங்க. ஒரு ரகசியத்தை தெரிஞ்சுக்கோங்க நீங்க. அவ்வளவு பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் கோட்டு போட்டு உட்கார வச்சிட்டாங்க. நான் முதல்ல சொன்னேன், ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் அதே கதை தான் அங்க. வெளிநாட்டுல போய் ஜூனியர் ஆர்டிஸ்ட் உட்கார வச்சு ஒரு போட்டோ எடுத்து, சரி ஒப்பந்தம் போடுறீங்க ஸ்பெயின்ல, எவ்வளவு நேரம் ஆகும் அதை ஒப்பந்தம் போடுறதுக்கு? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மணி நேரம், சாப்பாட்டோட சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், அவ்வளவுதானே ஆகும். பத்து நாள் எதுக்கு எதுக்கு டைம்?
உண்மையான ரீசன் எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு உடம்பு சரியில்லை, வைத்தியம் பார்க்க போயிருக்காரு. அது சொல்லிட்டு போனாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம கேட்போம், உங்க அப்பா வீட்டு பணத்துலயா நீ வந்து வைத்தியம் பார்த்த? சொந்த காசு எடுக்கவே மாட்டாங்க, ஊர் அடிச்சு ஒலையில போடுவானுங்க. அப்படித்தானே நண்பர்களை, முரசொலி மாறன கூட எட்டு மாசம் மந்திரியா படுக்க வச்சிருந்தானுங்க. அவர் அப்படியே கோமாலே படுத்து கிடந்தாரு மந்திரி. அவருடைய மருத்துவ செலவு ஃபுல்லா வாஜ்பாய் கவர்மெண்ட் தான் பார்த்துச்சு. ஒத்த பைசா இவனுங்க செலவு பண்ணல. அதே மாதிரி அரசாங்க பணத்துல வைத்தியம் பார்க்கறதுக்காகத்தான் இன்னைக்கு ஸ்பெயினுக்கு போயிருக்கிறார். ஸ்பெயின்ல வைத்தியம் செட் ஆகலைன்னா வந்துட்டு உடனே அமெரிக்கா போறாரு. அதை சொல்லிட்டு போ. எங்க அம்மா தான் அப்படி ஒரு வைத்தியத்தை பார்த்துக்காம விட்டாங்க. எங்க அம்மா முதல்ல நினைச்சிருந்தாங்கன்னா தனி பிளைட்ல நேரா அமெரிக்கா போயிட்டு நேரம் அவங்க ராசாத்தி மாதிரி இருந்திருப்பாங்க. அவங்க ஜனங்க ஜனங்களை விட்டு நான் போறதுக்கு பிரிய இல்லை, ஜனங்களை விட்டு போறதுக்கு பிரிய இல்லைன்னு மக்களால் நான் மக்களுக்காக நான் ஜனங்க மேல பாசத்துல அவங்க போக மாட்டேன்ட்டாங்க. இவனுங்க அனுபவிக்கிறானுங்க பாருங்க, வைத்தியத்துக்கு அரசாங்க செலவு. ஆக மக்களுடைய வரி பணத்தை இப்படித்தான் கேவலமாக செலவு பண்றாங்க. நீ சொல்லிட்டு செய். இன்னைக்கு இவர் தான் முதலமைச்சரா, அவர் மகன் மு க ஸ்டாலின் மேல ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. என்னுடைய